அன்பிற்கினிய நண்பரே, வணக்கம். வாழிய வளமுடன். நீங்கள் சுவைத்து மகிழத்தக்க வகையில் பல்சுவை காணொலிகளை தமிழ்ப்பணி மன்றம் வலையொலி ஓடை தமிழ்ப்பணி மன்றம் யூடியூப் சேனல் அளித்து வருகிறது. அந்த வரிசையில் நீங்கள் இப்போது காணப்போகும் காணொலியும் ஒன்று. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் காணொலியில் காணப்படும் மணியையும் சப்ஸ்கிரைப் என்னும் சொல்லையும் சொடுக்கி தமிழ்ப்பணி மன்றம் வலையொலி ஓடையில் தமிழ்ப்பணி மன்றம் யூடியூப் சேனல் உறுப்பினராகுங்கள். அத்துடன் கட்டை விரல் குறியை சொடுக்கி உங்கள் ஆதரவை நல்குங்கள். உங்கள் மேலான கருத்துக்களையும் பதிவு செய்வதை அன்புடன் வரவேற்கிறேன். நண்பரே, இனி காணொலியை பாருங்கள். மயங்கிக் கிடக்கும் மறத்தமிழனே, தமிழன் என்னும் அடையாளத்தை இழந்த பின்புதான் உன் மயக்கம் தெளியுமா? உலகத்தில் உள்ள ஒவ்வொரு இனத்திற்கும் ஒவ்வொரு தனிச்சிறப்பு உண்டு. தமிழனுக்கும் இத்தகைய தனிச்சிறப்பு இருக்கிறது. உலகத்திலேயே மிக தொன்மையான மொழிக்கு சொந்தக்காரன், இலக்கிய இலக்கண வளங்கள் மிக்க மொழிக்கு உரிமையாளன், வீரத்திற்கும் கொடைக்கும் நாகரிகத்திற்கும் எடுத்துக்காட்டாக விளங்குகின்ற இனத்தினன் என்று பல சிறப்புகள் இருந்தன. இன்றைய தமிழன் இத்தகைய சிறப்புகளை தக்க வைத்து கொண்டு உலக அரங்கில் முன்னிலை பெறும் ஆற்றல்களை பெற்றிருக்கிறானா என்பதை எண்ணி பார்த்தால் நெஞ்சம் சோர்வடைகிறது. நினைத்து பார்க்கையில் உள்ளம் கனற்புற்று நீராகிறது. மதிமயக்கம் தரும் புலனங்கள் நாட்டில் பெருகிவிட்டன. அதிலும் தமிழ்நாட்டில் அவற்றின் எண்ணிக்கை அளவிட முடியாதவை. சரி, மதிமயக்கம் அப்படி என்னதான் தீங்கு செய்கிறது? வேறொன்றுமில்லை, மனிதனது சிந்திக்கும் ஆற்றலை முற்றிலுமாக முடக்கி போட்டு அவனை மூளையற்ற மூடனாக்கி விடுகிறது. குறிப்பாக சொல்லப்போனால் தமிழன் இன்றைக்கு ஆறு வகையான மதிமயக்கங்களுக்கு அடிமையாக கிடக்கிறான். பகுத்தறிவை துறந்து பண்புகளை இழந்து விலங்கினும் கீழாக வீழ்ந்து கிடக்கிறான். அவை பற்றி ஒவ்வொன்றாக பார்ப்போம். மதுமயக்கம். மதுவிலக்கு நடைமுறையில் இருந்த தமிழகத்தில் மதுக்கடைகளை திறந்து வரலாற்று பிழையை செய்தது ஒரு ஆட்சி. இதே ஆட்சி பின்பு தீய அதன் மதுவிலக்கின் தீய விளைவுகளை உணர்ந்து மீண்டும் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தியது. பின்னர் அடுத்து வந்த ஆட்சி மீண்டும் மதுவிலக்கை நீக்கியது. பட்டி தொட்டி எங்கும் மதுக்கடைகளை திறந்து அதன் வருவாயிலிருந்து ஆட்சி நடத்தும் போக்கு இன்றும் தொடர்கிறது. இரண்டு தலைமுறை தமிழர்கள் மதுவுக்கு அடிமையாகி கிடக்கிறார்கள். மது அடிமைகள் தம் அறிவை தொலைத்ததுடன் வாழ்க்கையையும் தொலைத்து கொண்டிருக்கிறார்கள். பதவி மயக்கம்.
பதவிக்கு ஆசைப்படும் தமிழனின் எண்ணிக்கை ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு மிகவும் அரிதாக இருந்தது. அரசியல் கட்சிகளின் ஆட்சி பீடப் போட்டியின் விளைவாக கட்சி வளர்ப்புக்கு ஒரு அரசியல் கட்சியானது தன் தொண்டர்களுக்கு பல்லாயிரக்கணக்கில் கட்சி பதவிகளையும் மாநில, மாவட்ட, வட்ட அளவில் நூற்றுக்கணக்கில் ஆட்சி பதவிகளையும் உருவாக்கி அவற்றில் தொண்டர்களை நியமித்து முதன் முதலாக பதவியாசை கட்சி தொண்டர்களான தமிழர்களிடையே பற்ற வைத்தது. இந்த அரசியல் கட்சி பற்ற வைத்த தீ எங்கும் பரவி அனைத்து கட்சிகளையும் தனது நெருப்பு வளையத்திற்குள் கொண்டு வந்து இன்று எல்லா கட்சிகளிலும் பதவிக்காக முட்டி மோதிக்கொண்டு முன்வரிசையில் இடம்பெறி இடம் பிடிப்போர் எண்ணிக்கை பல்லாயிரக்கணக்கில் நெடுநெடுவென்று வளர்ந்து நிற்கிறது. பதவி கிடைத்த பின்பு அதனால் கிடைக்கும் பலன்களை துய்க்கும் ஆசையில் தன்மானம் இழந்து கட்சி தலைமையிடம் கொத்தடிமைகளாக கூனி குறுகி முதுகெலும்பு ஒடிந்து கிடக்கிறார்கள். பதவியினால் கிடைக்கும் மயக்கம் அவர்களிடமிருந்து மனித பண்புகளையும் பறித்து கொண்டு போய்விடுகிறது. திரையுலக மயக்கம். திரைப்பட நடிகர்கள் தங்கள் வளர்ச்சிக்காக சுவைஞர் மன்றங்களை உருவாக்கி அதில் பொறுப்பாளர்களை அமர் அமர்த்தி தேங்காய் சில்லுகளைப் போல சில நைப்புகளை தந்து தங்கள் படம் வெளியாகும்போது திரையரங்க வாயிலில் கொடிகட்டவும் தோரணம் மாட்டவும் பயன்படுத்தலாயினர். இதில் சுவை கண்ட நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் சுவைஞர் மன்ற உறுப்பினர்கள் ஆயினர். தனியார் தொலைக்காட்சிகள் வணிகப் போட்டியால் ஒவ்வொரு நாளும் பல திரைப்படங்களை இலவசமாக ஒளிபரப்பத் தொடங்கின. அந் அச்சு ஊடகங்கள் திரையுலகச் செய்திகளை நிரம்பவும் வெளியிட்டன. இதன் விளைவாக இன்று தமிழக மக்களில் தமிழர்களில் எழுபது விழுக்காட்டினர் எண்ணிக்கையினர் திரையுலக மயக்கத்தில் மூழ்கி திளைக்கின்றனர். திரைப்பட நடிகர்களுக்கு அட்டையுரு கட் அவுட் வைத்து பால் முழுக்காட்டி சூடம் காட்டி சுற்றி போடும் அருவருப்பான போக்குக்கு அடிமைப்பட்டு கிடக்கின்றனர். இம்மயக்கம் அவர்களின் சிந்தனை திறனை செயலற்றதாக்கிவிட்டது. பகுத்தறிவை இழந்த இந்த பாமரர்கள் திரைப்பட நடிகர்களுக்கு பல்லக்கு தூக்கும் ஊதியமில்லா ஊழியர்களாக இன்று உலா வருகின்றனர். ஆங்கில வழி கல்வி மயக்கம். ஆங்கில வழி கல்வி மீதான ஆசை மது குடித்த குரங்கு போல இன்று மக்களை ஆட்டி வைத்து கொண்டிருக்கிறது. கல்வி வணிகர்களின் கவர்ச்சிமிக்க விளம்பரங்களில் மனதை பறிகொடுக்கும் மக்கள் தங்கள் குழந்தைகளை பதின்ம பள்ளிகளில் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ் சேர்த்து தமது சொத்துக்களை எல்லாம் இழந்து கொண்டிருக்கின்றனர். அம்மா அப்பா என்னும் வெளிச்சொற்களில் மனம் கழிக்காத தமிழன் டேடி மம்மி என்னும் விழிப்புகளை கேட்டு புலகாங்கிதம் அடைந்து மயங்கி போகிறான். ஆங்கில வழி கல்வி தனது குழந்தைகளுக்கு ஒளிமயமான எதிர்காலத்தை அமைத்து கொடுக்கப் போகிறது என்று பகலிலேயே கனவு காணும் தமிழன் தன் தாய்மொழி தமிழ் என்பதை துப்புரவாக மறந்து ஆங்கில வழி கல்விக்கு அடிமையாகி போய்விட்டான். ஆங்கில வழி கல்வி மீதான இந்த மயக்கம் அவனது பகுத்தறிவு திறனை பழுதுபடுத்திவிட்டது. இறைமயக்கம். இறைமயக்கம் என்பது அச்சத்தின் அடிப்படையில் ஏற்படுவது. ஒவ்வொரு மனிதனும் தனது நலன் மற்றும் தன் குடும்பத்தார் நலன் பற்றிய அக்கறையுடனேயே வாழ்கிறான். இது இயல்பான ஒன்றே. இந்த அச்ச உணர்வை பயன்படுத்தி தன்னலச் சார்புடைய ஒரு வகுப்பினர் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்னும் திருமூலர் கோட்பாட்டுக்கு மாறாக பல கடவுள்களை உருவாக்கி அதை நிறுவுவதற்கு வாய்ப்பாக பல புராணக் கதைகளை உருவாக்கி மக்களிடையே பல நூற்றாண்டுகளாக பரப்பி வந்திருக்கின்றனர். இன்னும் பரப்பியும் வருகின்றனர். இறைவனை நம்பினால் கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்றும் நம்பாதோர் நரகத்தில் தண்டிக்கப்படுவர் என்றும் கதை சொல்லி மக்களை நம்ப வைத்து விட்டனர். இறை நம்பிக்கை என்பது பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டு இன்று மூட நம்பிக்கையாக உருமாறிவிட்டது. நேர்த்திக்கடன் என்ற பெயரில் மனிதன் தன்னைத்தானே வருத்தி கொள்ளுதல் வரம்பு கடந்து போய்கொண்டிருக்கிறது. அச்சத்தின் வயப்பட்ட இந்த ஆன்மீகம் தமிழர்களை சிந்திக்க விடாமல் செய்து விடுகிறது. கோயில் கருவறைக்குள் செல்ல முடியவில்லை, தமிழில் வழிபட முடியவில்லை. நமக்கு புரியும் மொழியில் நமது கோரிக்கைகளை அந்த பூசாரி இறைவனிடம் சொல்வதும் இல்லை. ஒரு சில பூசாரிகள் கருவறை கருவறைக்கு உள்ளே, ஓராயிரம் பக்தர்கள் வாயிற்படிக்கு வெளியே, இறைவன் திருமுன்பே தீண்டாமை. இந்த உண்மைகள் புரிந்தாலும் அச்சத்தின் குரங்கு பிடிக்குள் அகப்பட்டு கொண்டிருக்கும் தமிழன் இறை உணர்விலிருந்து விடுபட முடிவதில்லை. இத்தகைய இறைமயக்கத்திலிருந்து தமிழன் விடுபடுகின்ற காலமும் இன்னும் வரவில்லை. அரசியல் மயக்கம். தமிழ்நாட்டில் மக்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் அரசியல் மயக்கத்துக்கு ஆட்பட்டு பகல் கனவுகளுக்கு பலியாகி வருகின்றனர். அத்துணை அரசியல் கட்சிகளும் ஆளுக்கு கொஞ்சமாக மக்களை கூறு போட்டு தேர்தல் களத்தில் தமிழர்களை விற்பனை பொருளாக்கி விலை பேசி வருகின்றனர். ஒவ்வொரு தமிழனும் ஏதாவது ஒரு அரசியல் கட்சிக்கு சார்பு உடையவனாக மாறிப்போய்விட்டான். அந்த கட்சியின்பால் அவன் கொண்டிருக்கும் மயக்கத்திலிருந்து அவனால் விடுபட முடிவ முடிவதில்லை. தமிழர்களிடையே ஒற்றுமை உடைந்து போனமைக்கு இந்த அரசியல் சார்பு மயக்கமே முதன்மை காரணம். மடல் விளையாட்டு, கிரிக்கெட் மயக்கம், தொலைக்காட்சி தொடர் மயக்கம் போன்ற வேறு சில மயக்கங்கள் தமிழனை அடிமைப்படுத்தி வந்தாலும் அவற்றின் தாக்கம் ஓரளவு மட்டுப்பட்டது என்பதால் அவை பட்டியலிடப்படவில்லை.
பட்டியலிடப்பட்ட அறுவகை மயக்கங்களிலிருந்தும் தமிழன் விடுபட்டு விட்டால், விழுந்து கிடக்கும் தமிழன் தனது அறிவு கண்களை திறந்து எழுந்துவிட்டால் மதுக்கடைகள் இழுத்து மூடப்பட்டுவிடும். பதவி நாற்காலிகள் மதிப்பிழந்து பரன்களுக்கு இடம்பெயரும். திரைப்படங்கள் தடை செய்யப்படும். தமிழ் வழிக் கல்வி தமிழகத்தில் மீட்சி பெறும். பதின்ம பள்ளிகள் தமிழ் பள்ளிகளாக மாற்றப்படும். கோயில்களில் வடமொழி பூசாரிகள் காணாமல் போவர். தமிழில் மட்டுமே வழிபாடு நடக்கும். அரசியல் கட்சிகள் பல கலைக்கப்படும். இத்தகைய நற்பேறுகள் வாய்க்கும் நாள் எந்நாளோ என்று ஏங்கி தவிர் தவிக்கிறது தமிழ் உணர்வாளர்களின் உள்ளம். ஆனால் அதற்கான விடிவெள்ளி இன்னும் முளைக்கவில்லையே. இந்த அறுவகை மயக்கங்களிலிருந்தும் தமிழன் விழிப்பதாகவும் தெரியவில்லையே. நண்பரே, காணொலியை கண்டு மகிழ்ந்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி. தமிழ்ப் பணி மன்றம் வலையொலி ஓடையில் யூடியூப் சேனல் உறுப்பினராகச் சேர்ந்தமைக்கும் மிக்க நன்றி. வாழிய தாங்கள் வளமுடன் பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.